இயற்கை அனைத்து உயிரினங்களுக்கும் பொதுவான ஒரு விஷயங்க. அப்படிதான் இந்த சப்பாத்தி கள்ளி செடியில் பார்த்த இந்த பூவும் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீர் இல்லாத இடத்துல தான் சப்பாத்தி கள்ளி வளரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சப்பாத்தி கள்ளி எங்கே வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடலோரத்தில் ஒரு ஏரியாவில் வளர்ந்துருந்துச்சு. எனக்கு ரொம்பவே கண் கவர்ந்த ஒரு விஷயம் இந்த சப்பாத்தி கள்ளியோட பூ. பார்க்கறதுக்கு தாமரை பூ மாதிரியே இருந்துச்சுங்க. அது உள்ள அந்த மகரந்தத்தை பார்க்கக்குள்ளேயும் அந்த தாமரை பூ பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. உங்கள் ஊரில் இந்த மாதிரி சப்பாத்தி களி இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எத்தனை வகை சப்பாத்தி களியை நீங்கள் பார்த்துருக்கீங்கன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லா உயிரினங்களும் பார்த்தீங்கன்னா இயற்கையோட ஒன்றி வாழுது. மனித உயிரினம் மட்டுமே இயற்கைக்கு எதிராக வாழுதுன்னே சொல்லலாங்க. இயற்கையோடு நம்ம ஒன்றி வாழ்ந்துட்டா நமக்கு உடம்புல நோயும் கிடையாது, எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இயற்கையும் நல்லபடியாக செழிப்பாக வளருங்க. இயற்கையை பேணி காக்கணும். இயற்கை தான் மனிதனுக்கு எல்லாம். நோய் இல்லா வாழ்வே குறையற்ற செல்வம். இயற்கையை வளர்த்தா மட்டுமே உண்டு. நான் உங்கள் டிடி Mr SK. வாழ்க தமிழ், வளர்க விவசாயம். மீண்டும் அழகான பதிவில் சந்திக்கிறேன்.